ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to my channel Samayal Osai. நான் அம்பிகா சுரேஷ். இன்றைக்கி நம்ம இந்த விலாகில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் ஃபங்க்ஷன் முடிச்சதுக்கப்புறமா நம்ம நேராக எங்கே வந்திருந்தோம் அப்படின்னா ஈரோட்டுக்கு தாங்க வந்திருந்தோம். ஈரோட்டில் வந்து எங்கள் ஹஸ்பண்டோட தம்பி வீடு இருக்குது, எங்கள் கொழுந்தனார் வீடு இருக்குது. ஸோ அங்கே தான் வந்திருந்தோம். நைட்டே அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். வந்துட்டு காலையிலேருந்து எங்கேயோ வெளியே போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ எங்கே போகலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் வந்து கொடிவேரி டேம் இருக்குது. ஸோ அங்கே பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி தான் காலையிலே ரெடி ஆகிட்டு இருந்தோம். காலையிலே வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசை, அதுக்கப்புறமா கார சட்னியும் தேங்காய் சட்னியும் வச்சுருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி தான் ரெடி ஆகிட்டோம். தம்பி என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம வந்து பைபாஸ்லேயும் போகலாம், அப்படி இல்லைன்னா நம்ம ஊருக்குள்ளோடையும் போகலாம். ஊருக்குள்ளோடி போனோம்னா நம்ம வந்து நிறைய பிளேசஸ் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதனாலே சரி இங்கே வந்து நம்ம ஊருக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போயிருந்தோம். ரொம்ப பக்கத்தில் தான் இருந்துச்சு. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நம்ம வந்து ரீச் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ரொம்ப அழகாக இருந்துச்சு.
பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இங்கே என்ன பயிரிட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டைக்கோசு, அதுக்கு ஊடு பயிராட்டு வந்து வெங்காயம், அப்புறமா வந்து மஞ்சள், கரும்பு, நெல் எல்லாமே பயிரிட்டிருக்காங்க.
அப்படியே பக்கத்தில் அப்படிங்கிறனால வந்து நாங்கள் வந்து பைக்லேயே கிளம்பிட்டோம். பைக் ட்ராவலுங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்ன தான் நம்ம வந்து காரில் போனாலும் எனக்கு வந்து பைக் ட்ராவலுங்கிறது அவ்வளோ பிடிக்கும். க ப நமக்கு பொதுவாகவே வந்து பஸ்ஸு காரு அப்படிங்கனாலே ரொம்ப அலர்ஜி மாதிரி. அதனால் வந்து பைக்கில் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண சொன்னாலும் நாங்கள் நீ அழகாக ட்ராவல் பண்ணுவோம். ஓட்டுறவங்களுக்கு தான் கஷ்டம், பின்னாடி இருக்க நமக்கு கஷ்டமாக கஷ்டமே கிடையாது. அப்படியே அழகாக நம்ம பார்த்துட்டு போகிறது தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாக பச்சை பசேலுன்னு நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இனி நமக்கு வேறு பொங்கல் வருதுல, நல்லா கரும்பு விளைச்சல் நல்லா இருந்துச்சு. கரும்பு மஞ்சள் எல்லாமே நமக்கு வந்து அறுவடை செய்கிறதுக்கு வந்து நல்லா பக்குவமாக இருந்துச்சு. இனி வந்து நமக்கு வந்து அதுதான் நமக்கு வந்து பொங்கல் வந்தாலே நமக்கு வந்து கரும்பு, அதுக்கப்புறம் மஞ்சள் அதுதான். ஸோ அப்படியே நம்ம வந்து பார்த்துட்டு போகிற வழியில் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே பார்த்துட்டு போகிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நின்று கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு போனோம். பசங்களும் அதே மாதிரி நல்லா ப என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்திருந்தாங்க.
கரும்பு பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான கரும்புமே இருந்துச்சு. நம்ம பொங்கலுக்கு வரக்கூடியது, அதுக்கப்புறமா ஜூஸுக்கு நம்ம பயன்படுத்துகிற கரும்பு, அது ரெண்டுமே நல்ல விளைச்சலில் இருந்துச்சு. அப்புறமா வந்து மஞ்சளுக்கு ஓரமாக பார்த்திங்கன்னா இதில் வந்து மிளகாய் செடியெலாம் வளர்ந்துருந்துச்சு. இது எல்லாமே அவங்களோட தேவைகளுக்காக அந்த ஊடு பயிர் மாதிரி அது வந்து விளைய வச்சுருக்காங்க போல்.
ஈரோட்டில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இது இருக்குது. பக்கத்துலேயே இருக்குது நமக்கு வந்து பார்க்குறதுக்கு. ஆனால் இந்த கொடிவேரி டேமில் தண்ணி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு தெரியல, போய் தான் பார்க்கணும். குழந்தை என்ன சொன்னாங்கன்னா, தண்ணி இருக்கும் அண்ணி, கண்டிப்பாக நம்ம வந்து நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அங்கே போய் பார்க்கும்போது தான் கொஞ்சம் அப்செட் ஆகி போச்சு. நம்ம இப்போ வந்து கொடிவேரி டேம் இந்த என்ட்ரன்ஸில் நம்ம வந்துட்டோம். இங்கேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நம்ம தூரத்தில் தான் நமக்கு வந்து அந்த டேம் இருக்குது. பக்கத்துலேயே வந்து நிறைய கடைகள் வச்சுருக்காங்க. பொதுவாக இந்த டேம் வந்து
மழை பொழிவு, அதாவது மழை எந்த அளவுக்கு நமக்கு வந்து வருதோ அதை பொறுத்து தான் தண்ணி வந்து திறந்து விடுவாங்க போல். இது வந்து பவானி சாகர் அணையிலேருந்து பவானிக்கு போகிற ஆற்றங்கரைக்கு இடைப்பட்ட பகுதியில் கட்டப்பட்ட ஒரு தடுப்பணை தான் இந்த கொடிவேரி டேம். இந்த கொடிவேரி டேமுக்கு உள்ளே வந்து நம்ம இப்போ பக்கத்தில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் கடைகள் தான் இருந்துச்சு. போகிற வழியில் ஏதாவது நம்ம வந்து வாங்கினா வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா கார் பார்க்கிங், நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு பைக் பார்க்கிங்னு ரெண்டுமே தனித்தனியாக வச்சுருக்காங்க. இந்த பக்கம் வந்து பைக் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா நம்ம வந்து முன்னாடி கூட பைக் பார்க்கிங் நம்ம விட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து பொதுவாக வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன் கம்மியாக இருந்துச்சுன்னா அந்தளவுக்கு தண்ணி இங்கே இல்லை. அல்லாட்டு வந்து இங்கே வந்து இப்போ நமக்கு வேறு ஆஃப் இயர்லி லீவு, ஸோ கூட்டம் நிறைய இருக்குமோ, தண்ணி நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்கள் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு வந்தோம். ஆனால் உண்மையாகவே பார்த்திங்கன்னா அந்த எதிர்பார்ப்புக்கு நேர் ஆப்போசிட்டாக ஆகிப்போச்சு. கூட்டமும் அந்த அளவுக்கு இல்லை, தண்ணியுமே அதிகமாக இல்லை. இப்போ இன்னொன்று கொடிவேரி டேமில் வந்து ரொம்ப ஃபேமஸாக என்ன சொல்கிறாங்கன்னா கடைகள் இருக்கும், பக்கத்துலேயே வந்து மீன்லாம் பொரித்து தருவாங்க. நம்ம வந்து அணையில் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா பக்கத்தில் போனால் நம்ம வந்து மதிய சாப்பாட்டுக்கு போகும்போது மீன் வச்சு நல்லா சாப்பாடு தருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போயிருந்தோம். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா தான் டிக்கெட்டு. டிக்கெட் ரொம்ப கம்மி தான். அப்புறம் கார் பார்க்கிங்கில் வந்துருந்தால் அதுக்கு தனியாக, அதே மாதிரி பைக்குக்கு தனியாக வந்து நம்ம பே பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்திங்கன்னா முதல்ல தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்க்கால் நம்ம பார்க்குறோம். இதுக்கு லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. அதுக்கப்புறமா வலது பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அணைக்கட்டுக்கு போகிறோம்ல அந்த பாதை தான் இருக்குது. பக்கத்தில் வந்து கோயில் இருக்குது. என்ன கோயில் அங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து முனீஸ்வரர் கோயிலும் ஆஞ்சநேயர் கோயிலும் இங்கே இருக்குது. இந்த இந்த அணை ஓரத்தில் வந்து இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல இந்த இடத்துல இருக்குது இந்த கோயில். பொதுவாக இந்த அணை வந்து பார்த்திங்கன்னா இந்த பவானி சாகர் அணையிலிருந்து பவானிக்கு போகிற ஆற்றங்கரைக்கு இடப்பட்ட பகுதியில் கட்டப்பட்ட ஒரு தடுப்பு அணை தான் இந்த கொடிவேரி அணை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கொடிவேரி அணை வந்து எப்போ கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சாவது நூற்றாண்டில் கட்டப்பட்டதாட்டு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நமக்கு வந்து படகு சவாரி பண்ணுற மாதிரி இருக்குது. இங்கே வந்து டிக்கெட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாதி வழி வரைக்கும் போனால் ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இல்லை ஃபுல்லாக நம்ம சுற்றி பார்க்கணும் அப்படின்னா ஒரு ஆளுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பாருங்கள், இந்த அணையில் வந்து தண்ணியே இல்லை. கொஞ்சமாக அவங்க வந்து இப்போதைக்கு விவசாயத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி தான் திறந்து விட்டுருப்பாங்க போலுக்கு. அதனால் இந்த பக்கம் அதிகமாக தண்ணியே இல்லை. பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு, என்னடா இப்படி ஆயிடுச்சு நம்ம வர நேரத்தில். பொதுவாக இந்த நேரம் நல்லா தண்ணி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஏன்னு தெரியல, அவங்க வந்து தண்ணி அந்தளவுக்கு இல்லை.
இந்த அணை ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சாவது நூற்றாண்டில் கட்டப்பட்ட அணைன்னு சொல்கிறோம்ல, ஆனால் இதை கட்டினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊராளி செம்ப வேட்டுவ ஜெயங்கொண்ட சோழ கொங்காழ்வார் மன்னரால் கட்டப்பட்ட அணை தாங்க இந்த கொடிவேரி அணை.
இந்த பகுதியில் வந்து பாறை கற்கள் வந்து அதிகமாக இல்லாதனால அந்த மன்னர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சத்தியமங்கலம், கல்கடம்பூர் பகுதியிலிருந்து பாறைகளை வெட்டி எடுத்து கொண்டு வந்து இந்த அணையை கட்டினதாட்டு சொல்கிறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க விவசாயத்துக்காக அவங்க வந்து கட்டப்பட்ட ஒரு அணை தான் இந்த அணை.
நாங்கள் வந்து அங்கே எல்லாமே நல்லா பார்த்து முடிச்சுட்டு குட்டீஸுங்க வந்து கொஞ்சம் நல்லா குளிச்சுட்டே வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா தண்ணி இருக்கும்போது வந்தால் இன்னுமே நமக்கு ரொம்ப நல்லா இருந்திருக்கும். சரி, நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் வந்து பார்த்துட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் போகிற வழியில் ஒரு ஃபோர் தேர்ட்டிலாம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா தான் பக்கத்தில் கடையில் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Thanks.